உச்சத்துக்கு வந்தாச்சுங்க, சிகரத்துக்கு. எப்படி இருக்கு அல் தயா ஃபோர்ட், ராஸ் அல் கைமா? வேறு லெவல் இல்லைங்களா? இதை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன் கூகுளில். இந்த இடத்துக்கு வரணும்னு ரொம்ப நாள் பிளானு, அது இன்றைக்கி தான் நிறைவேறிச்சு. கிட்டத்தட்ட பல மாதங்கள் பிளான். எதுக்கு வந்துக்கிட்டு, ஏன் வந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லை, டைம் இருந்தாலும் லேசினஸ். ஏன்டா வாழ்க்கை இப்படியே தான் போடுமா, மாற்றி யோசி, கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாச்சும் பாரு, வித்தியாசமாக செய், வித்தியாசமாக திங்க் பண்ணு, தாட் ப்ராசஸை மாற்று. அப்போ தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். உண்மையாகவே அதுக்கு ஒர்த்தான இடங்க இது. இதாங்க கோட்டை பார்த்தீங்களா, மிரட்டுற மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா. ஆங்கிலேயர்கள் சின்ன நாடுங்க, ஆனால் உலகத்தில் ஒரு நாட்டுக்கு கூட அடிமைப்படுத்தாமல் இருந்ததே இல்லை. பாருங்க, வேறு லெவல் இல்லைங்களா? வேற லெவல், வேற லெவல் தான். பாருங்க, இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு கண்கூடி வேண்டுங்க. வேற லெவலா. ஓகே கைஸ், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மேலேருந்து பார்க்குறப்போ எவ்வளவு அழகாக இருக்குங்க ஏரியா. வித்தியாசமான ஒரு அழகான ஒரு அமைப்பு. கீழே டெரைன்லாம் பார்த்தீங்களா, இந்த வியூ பார்த்தீங்களா? வாவ். இருங்க, இந்த கொஞ்சம் ஜூம் பண்ணட்டுமா? பார்த்தீங்களா, அழகான பசுமையான தோப்பு மாதிரி இருக்குது. இங்கே அழகான அந்த பாருங்கள், கீழே அந்த கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க பாருங்கள். ஏரியல் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே சூரிய ஒளி படுறதுனால கரெக்டான அந்த இதில் ஆங்கிளில் வச்சுட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். UAE பொறுத்த வரைக்கும் கூகுள் மேப்ஸ் ஒர்ஸ்ட்டுங்க, யாரும் நம்பாதீங்க கூகுள் மேப்பை. ஹாய், குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ராசல் கைமாவில் Dhayah Fort, one of the most important historical பிளேஸில் நின்றுட்டுருக்காங்க. அதுக்கு மேலே போக போகிறேன். இது வந்து UAEயில் உள்ள மிகவும் உயரமான ஒரு ஹில் டாப் இது ஆக்சுவலாக, சரிங்களா? ராசல் கைமாவில் இருக்குது. அதை பாருங்கள், காமிக்கிறேன். என்னுடைய என்ட்ரி பாயிண்ட் தயா ஃபோர்ட். இதை பாருங்கள், உயரமாக தெரியுது இல்லைங்களா? சூரியன் அடிக்கிறதுனால ஒளியில் அந்தளவுக்கு தெரியல. இப்போ தெரியுதா பாருங்கள், என்னோடய பேக்கில் அந்த உச்சிக்கு தான் படிகள் இருக்குது. இதனுடைய வரலாறு, சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிகிட்டே அப்படியே மேலே போகிறேன். நீங்களும் அதனுடைய இடங்களை பார்க்கலாம். இது ரொம்ப சிறப்பான இடங்க, நிறைய டூரிஸ்டிக்கலி அட்ராக்டிவ் பிளேஸ் இது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் ஆக்சுவலாக, சரிங்களா? வாங்க அப்படியே மேலே போவோம். போய்கிட்டே உங்களுக்கு தகவல்களை சொல்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், தயா ஃபோர்ட்டினுடைய டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஆல்டிடியூட் 63 மீட்டர் கடல் மட்டத்திலேருந்து, ட்ரெயில் லெங்க்த்து போகிற அந்த தூரம் நீளம் வந்து 225 metre. That means 0.2 kilometre, ஒரு கிலோமீட்டரில் 5ல் ஒரு பங்கு. ஸ்டெப்ஸ் 239 படிகள்ங்க ஆக்சுவலாக. Thank you for helping to protect our cultural heritage அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக ஏரியாலாம் பாருங்கள். ஆக்சுவலாக அப்படியே மேலே ஏறிக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆக்சுவலாக சின்னதாக சுவெனியர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வர்றவங்களுக்கு டூரிஸ்ட்டுக்கு அழகாக சுவெனியர்ஸ், சின்ன சின்ன ஒரு குட்டி குட்டி மக்கு, இந்த இடம் பொறிக்கப்பட்ட அழகான விஷயங்கள், ஸ்டாம்ப்லாம் வச்சுருக்காங்க. மக்குலாம் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங். வாங்க அப்படியே மேலே போவோம், சரிங்களா? இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகுது. இது வின்டருங்க, வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Officially winter started long back. வாங்க அப்படியே படிகளை ஏறுவோமா? படியை ஏறி, இது வந்து ஃபிட்னஸ் சாம்பியன் வீக் துபாயில் ஆக்சுவலாக, சரிங்களா? இந்த வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அப்படியே மேலே ஏறுவோமா? 239 படியாங்க. இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய படியாகவே இருக்குது பாருங்கள். அப்படியே தடுத்து தடுத்து அழகாக வச்சுருக்காங்க. சரிங்க, வெளிச்சம் இதாக இருக்குது. சரி வாங்க அப்படியே போமா. ஐயோ, அங்கே எங்கே இது வச்சுருக்காங்க, பெரிய பாறைகள், பெரிய மவுண்டன் ஏரியாங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரக்கடாக இருக்குங்க மவுண்டனியஸ் ஏரியா. இது வந்து என்னுடைய வரலாறு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து கிட்டத்தட்ட இந்த இடம் அதாவது பிஃபோர் கிரைஸ்ட் கிமு 1600லேருந்து 1300, going back to that age, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிமு, அப்போவே இந்த இடம்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சு. அவ்வளோ பழமையானது. ஆனாலும் 1819 இந்த இடம் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது. என்னென்னா இங்கே மிகப்பெரிய ஒரு போர் நடந்துச்சு. என்ன போர்? இங்கே உள்ள லோக்கல்ஸ், கவாசிம் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ட்ரைப்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பழங்குடியின மக்கள். அவங்களுக்கும் பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ்க்கும் 1819 மிகப்பெரிய போர் நடந்தப்போ இந்த கோட்டை தான் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த டெரைன்லாம் பாருங்கள், மவுண்டெயின்லாம் ராக்கி மவுண்டைன் செம்ம சூப்பராக இருக்குங்க ராசல் கைமாவில். இந்த இதுதான் அல் தயா ஃபோர்ட்டு தான். அந்த கோட்டை எதுக்கு பயன்படும்? எதிரிகள் தாக்குறப்போ உயரமான இடத்துல இருக்குது. நம்ம ஊர்லலாம் செஞ்சி கோட்டை, மற்ற இடங்களில் கோட்டைகள்லாம் இருக்குது. அரசான் பழைய அரசர்கள் ஆண்ட காலத்தில் அந்த கோட்டையெல்லாம் எதிரிகள் வர்றப்போ ஸ்ட்ராட்டஜிக்காக இடத்த காப்பதற்கு, நாட்டை காப்பதற்கு பயன்படும். அதே மாதிரி தான் இந்த கோட்டையெல்லாம் இருந்துக்கிட்டு பழங்குடி மக்கள் வந்து தங்களை காத்துக்கிட்டு போரிட்டாங்க. அதில் பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ் வந்து ஜெயிச்சிருச்சு 1819. 1820 ஒரு ட்ரீட்டி, ஒரு உடன்படிக்கை மாதிரி செஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. அந்த விதத்தில் இந்த பாருங்கள், இப்போ தான் ஒரு 20 படி ஏறி இருப்பேன், அதுக்குள்ளே வரதில்லை, பேசிக்கிட்டே வர்றதுனால. இங்கே பாருங்கள் ஏரியா பார்த்தீங்களா, இங்கே வந்து பாம் ட்ரீஸ்லாம் இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பசுமை மேலே போக போக கீழே பசுமையாக அற்புதமான தடாகங்கள் மாதிரி, பாலைவன சோலை மாதிரி. இங்கே பாருங்கள், அழகான டேட் பாம் ட்ரீஸ், அதாவது பெரிச்சமழை தோப்பு, தண்ணீர், அவ்வளோ அழகாக இருக்குங்க. வாங்க அப்படியே மேலே போவோம். இதே மாதிரி தான் இருக்கும் மேலே போக போக. இதே அமைப்பு தான். அந்த மாதிரி வளைஞ்சு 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 இந்த இது ஏறுது. இதை பாருங்கள், எவ்வளவு அந்த பிரம்பு மாதிரி நிறைய போட்டிருக்காங்க.
சரிங்களா? இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. 239 படி. பட் நம்ம அது வழக்கமாக நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஏறுறதுக்கு ஃபாஸ்ட்டாக ஏறினா ஈஸியாக ஏறிடலாம். நான் பேசிகிட்டே வரதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. Otherwise it's not a big deal. ஆனால் இங்கே நீங்கள் வர்றதா இந்த படியெலாம் கொஞ்சம் உயரமாக இருக்குங்க. நல்லா நடக்கிற நிலமையில, நல்லா படியெல்லாம் ஏறுற நிலமையில, மூட்டு வலி மாதிரிலாம் இல்லாமல் ஸ்ட்ராங்காக ஏறுற மாதிரி நிலமையில இருந்தால் மட்டும் வாங்க, இல்லாட்டி கஷ்டம் படி ஏறுறது. சரிங்களா? 239 படி நீங்கள் ஏறணும் மேலே போகிறதுக்கு. இல்லாட்டி கீழே இருந்துகிட்டே பார்த்துட்டு போக வேண்டியதுதான். பாருங்க, இங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ பார்த்தீங்களா? வாவ்! இருங்க, இந்த கொஞ்சம் ஜூம் பண்ணட்டுமா? பார்த்தீங்களா? அழகான பசுமையான தோப்பு மாதிரி இருக்குது. இங்கே அழகான பாருங்கள், கீழே அந்த கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க பாருங்கள். டூரிஸ்ட் வர்றப்போ ஒரு மண் ரோடு, ஆஃப் ரோடு ஒன்று காமிச்சிருச்சு மேப்பு. UAE பொறுத்த வரைக்கும் கூகுள் மேப்ஸ் ஒர்ஸ்ட்டுங்க. யாரும் நம்பாதீங்க கூகுள் மேப்பை. கூகுளில் வந்து இங்கே டாக்ஸி டிரைவர்ஸே சொல்கிறாங்க, வேஸ் அப்படின்னு ஒரு மேப் அப்ளிகேஷன் இருக்குது, WAZE, அதை போட்டுங்க. அல்லது here maps வேறு ஒரு ஆல்டர்னேட் இருக்குது. Google Maps very worst and inaccurate in UAE. அங்கங்கே முக்கியமான கட்டத்தில் கவுத்து விட்டுருது. இப்போ வர்றப்போ இடத்த காமிச்சிச்சு. அது ரொம்ப மண் ரோடு, அதுக்கு டைரக்ட் ரோடும் இருக்குது. க்ளீனான ரோட்டில் வந்திருக்கலாம். இருந்தாலும் கூட கூகுள் மேப் சமயத்தில் இல்லை, பெரும்பாலும் சொதப்பிடுது. பாருங்க, பயங்கரமான ரக்கட் மவுண்டன்ஸுங்க, வேறு லெவல் இல்லை. மேலே போக போக ஏரியல் வியூ நல்லா இருக்குது. ஏரியல் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே சூரிய ஒளி படுறதுனால கரெக்டான அந்த இதில் ஆங்கிளில் வச்சுட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா ஏரியாலாம் எப்படி இருக்குது? வாங்க அப்படியே மேலே போவோம். சரியா? அப்படியே 200 படிகளை தாண்டி வந்தாச்சுங்க. பாருங்க வியூவை பாருங்க, வேறு லெவல், வேறு லெவல் வியூ. இப்போ பார்த்தீங்களா? இதுதாங்க கோட்டை. கோட்டை மேலே ஏறி காமிக்கிறேன். ஆக்சுவலாக UAEயில் இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடங்கள் நிறைய பேர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் UAEயில் இருந்தீங்கன்னா எந்த விசாவாக இருந்தாலும், விசிட் விசாவிலையோ ரெசிடென்ஸ் விசாவிலையோ மறக்காமல் இந்த இடத்துக்கு வாங்க. நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக 200 239 படியும் ஏறி ஏறி பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்க, ஏற முடிகிறவங்க கண்டிப்பாக வரலாம். முடியாதவங்க கூட வரலாம். கீழேருந்து பார்க்கலாம், அதனுடைய அழகை பார்த்து ரசிக்கலாம். ஆனால் மேலே ஏறி வந்தால் தான் உங்களுக்கு அந்த பேனரமிக் வியூ அது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். சரியா? பாருங்க, வந்தாச்சு. ஏரியா பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்குறப்போ எவ்வளவு அழகாக இருக்குங்க ஏரியா. வித்தியாசமான ஒரு அழகான ஒரு அமைப்பு. கீழே டெரைன்லாம் பார்த்தீங்களா? இந்த சைடு போனால் ஒமான் பார்டர் இருக்குங்க. ரம்ஸ் ஒமான் பார்டரு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. 10 கிலோமீட்டரில். 10 கிலோமீட்டர் போனால் ஒமானுக்கு போயிடலாம். அலைன் வழியாக அந்த சைடாகவும் போகலாம் UAEயில். இங்கே ராஸ் அல் கைமா ஃபுஜைரா நார்தன் எமிரேட்ஸில் ராஸ் அல் கைமா வழியாகவும் உங்களுக்கு ஒமான் போக முடியும். வாங்க, இதாங்க கோட்டை. பார்த்தீங்களா? மிரட்டுற மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா? ஆங்கிலேயர்கள் சின்ன நாடுங்க, ஆனால் உலகத்தில் ஒரு நாட்டுக்கூட அடிமைப்படுத்தாமல் இருந்ததே இல்லை. எல்லா நாடும் தனக்கு வேணும் அந்த வேட்கை மட்டும் இல்லை, களத்தில் குதிச்சு போரிட்டு இந்த குட்டி நாடு தான் இந்தியாவையே எவ்வளோ நாடு ஆக்கிரமிச்சிருந்துச்சு. UAEக்கு கேட்கவா வேணும்? இங்கேயும் கை வச்சாச்சு யூகே. பாருங்க, வாவ் சூப்பர். வாங்க, மேலே உச்சத்துக்கு வந்தாச்சுங்க. உச்சத்துக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. மேலே ஏறி குச்சிராதாங்கடா வெண்ணைகளா, தற்கொலை பண்ணுற நோக்கத்தோட வந்து தொலைக்காதங்கடா வெண்ணைகளா அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு டிராயிங் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? உச்சத்துக்கு வந்தாச்சுங்க, சிகரத்துக்கு. எப்படி இருக்கு? அல் தயா ஃபோர்ட், ராஸ் அல் கைமா. வேறு லெவல் இல்லைங்களா? 360 டிகிரி வியூ பாருங்க, அப்படி வேறு லெவலில். பேக் சைட்லாம் பார்க்குறப்போ ஏரியாவே துபாய் சிட்டி லைஃப்பில் bustling life, fast moving life இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இந்த மாதிரி ஏரியாலாம் பார்க்குறப்போ ரொம்ப வித்தியாசமாக சூப்பராக இருக்குது. UAEயில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த மாதிரி ஆக்சுவலாக ஏரியா பார்த்தீங்களா? அந்த சைடு யாரும் நிற்கிறாங்க ஆக்சுவலாக, வேறு ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. இந்த ஏரியா பாருங்களேன், அப்படியே கொள்ளை அழகோட காட்சி அளிக்குதுங்க. ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. வாங்க அப்படியே போவோம், சரியா? அந்த சைடு போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், 2 பேர் டூரிஸ்ட் இருக்காங்க. ஆக்சுவலாக மண்ணால் கட்டி வச்சுருக்காங்க. அப்போவே கட்டினது பழங்காலத்தில். இந்த கட்டுற ஸ்டைல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. பாருங்கள், இங்கேருந்து ஏரியல் வியூ பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இந்த சூரிய ஒளி சரியாக இல்லாததுனால பாருங்கள் ஏரியாலாம் பக்காவாக இருக்குது இல்லைங்களா? இங்க பாருங்கள், இந்த பேக் சைடில் அந்த மலைக்கோட்டை மாதிரி இந்த மண்ணில் கட்டியிருக்காங்க. மண், கல், இங்கே உள்ள அற்புதமான இந்த ஸ்ட்ராங்கான கலவையை வச்சு கட்டியிருக்காங்க. பாருங்கள், ஏரியாவில் கல்லாம் இருக்குது, மண்ணும் இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப ஸ்ட்ராங். இங்கே பார்த்தீங்களா?
இங்கே மண்ணும் இருக்குது. செம சூப்பரான ஒரு பிளேஸ் ஆக்சுவலாக. சரிங்களா? வெளியிலேருந்து காமிச்சேன் இல்லைங்களா, உள்ளார பாருங்கள், சின்னதாக ஃபோர்ட்டுக்கு மேலே, கோட்டைக்கு மேலே இந்த மாதிரி இந்த பேரிச்ச மர அந்த கீத்து இருக்குது இல்லைங்களா, கீத்து இந்த தென்னங்கீத்து மாதிரி வச்சு மரத்தை ஸ்ட்ராங்காக அந்த கட்டையை வச்சு சப்போர்ட்டில் கட்டியிருக்காங்க. கோட்டையினுடைய உயரமான அமைப்பில் இருக்குது. இங்கே வந்து மக்கள் தாக்குதல் அப்போ போகிறப்போ இங்கே வந்து பாதுகாப்பாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. வாங்க பாருங்கள், வெளியில் பாருங்கள், ஏரியாலாம் பக்காவாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. வழக்கமாக உள்ள செயற்கையான விஷயங்களை விடவும் ஹிஸ்டாரிக்கலாக பார்க்குறதுக்கு ரம்மியமாக ரொம்ப கலோசலாக இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? ஓகே கைஸ், அப்படியே முடிச்சாச்சு. தயா ஃபோர்ட்டுக்கு வந்து பார்த்து முடிச்சாச்சு. ஓ, வீடியோ எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இடம் பிடிச்சிருக்கா? தகவல்லாம் பிடிச்சிருக்கா? Give your feedback. இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டில் உங்கள் அனைவரையும் அடுத்து சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. அழகான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துக்கு வந்த ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இதை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன் கூகுளில். இந்த இடத்துக்கு வரணும்னு ரொம்ப நாள் பிளானு, அது இன்றைக்கி தான் நிறைவேறிச்சு. கிட்டத்தட்ட பல மாதங்கள் பிளான். எதுக்கு வந்துக்கிட்டு, ஏன் வந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லை, டைம் இருந்தாலும் லேசினஸ். ஏன்டா வாழ்க்கை இப்படியே தான் போடுமா, மாற்றி யோசி, கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாச்சும் பாரு, வித்தியாசமாக செய், வித்தியாசமாக திங்க் பண்ணு, தாட் ப்ராசஸை மாற்று. அப்போ தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். உண்மையாகவே அதுக்கு ஒர்த்தான இடங்க இது. கண்டிப்பாக வாங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் அற்புதமான கண்டென்ட்டோடு சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.